நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய். 1 சாமுவேல் 26:25. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க வேணா இந்த வார்த்தையை கேட்கும்போது யோசிக்கலாம், யாரு நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளா? என் வாழ்க்கையை பத்தி கேட்டா என்ன யாராவது ஆசீர்வாதம் இருக்கிற ஆளுன்னு சொல்லுவாங்களா? என் வாழ்க்கையில அவ்வளவு தோல்விகள், அவ்வளவு அவமானம், அவ்வளவு கஷ்டம், பரியாசம், இதெல்லாம் இருக்கு, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளா அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா கர்த்தர் உங்களை பார்க்கிற விதம் வித்தியாசம். இப்போ உங்க வாழ்க்கை இருக்கிற இதை பொறுத்து கர்த்தர் உங்களை பார்க்க மாட்டார். இப்போ நீங்க இருக்கிற நிலைமை பொறுத்து கர்த்தர் உங்களை பார்க்க மாட்டார். மனுஷங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களை பார்க்க மாட்டார். அவருடைய பார்வை வித்தியாசமானது. அவர் சொல்றாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அப்போ ஆண்டவர் பார்க்கும் பொழுது எப்படி திரும்ப அவர் பார்ப்பாரா? அவர் எதிர்காலத்தை, அவர் அதை பார்த்து உங்க எதிர்காலத்துல உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போதோ அதை சொல்லி உங்களை தேவன் அழைப்பார். அப்ப ஆண்டவர் இந்த வாழ்த்துகள், இந்த வார்த்தைகளை கேட்கும்படி செய்திருக்காருன்னா உங்களுடைய எதிர்காலம் இனிமே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக தான் இருக்க போகுது அப்படின்னு ஆண்டவர் பேசுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கை இப்படியே கஷ்டப்பட்டு, இப்படியே குறைச்சல்ல, இப்படியே தோல்விகள்ல, அவமானங்கள்ல, ஒன்றும் இல்லாம பிரச்சனையை மாத்திரம் சந்தித்துட்டு, போராட்டத்தை மாத்திரம் சந்தித்துட்டு இருந்தா நான் எப்பதான் நல்லா இருப்பேன், எப்பதான் காரியம் செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் இருதயத்துல இந்த சிந்தையே ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அப்போ உங்களுடைய நிலைமை, உங்களுடைய தகுதி, இப்ப இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை வைத்து தேவன் சொல்லல, நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த வாழ்த்துதல் உங்களுடைய நிலைமையை பொறுத்தல்ல, கர்த்தருடைய வார்த்தை பொறுத்து. அவர் உங்களோடு பேசுகிறார். இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அது மாத்திரம் இல்லையா, உங்களை வைத்து தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறாராம். நீங்க பெரிய காரியங்களை செய்வீங்களா, இன்னும் நீங்க வளர்ந்து கொண்டே போவீங்களா? அந்த மாதிரி ஒரு வார்த்தையை தேவன் சொல்றார். அப்ப உங்களை வைத்து தேவன் ஏதோ பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில இனிமே பெரிய பெரிய காரியங்களை தேவன் செய்து கொடுக்க போகிறார். அந்த பெரிய காரியங்கள் எப்படி தெரியுமா இருக்கும்? நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் நான் செய்ய முடியுமா, இதெல்லாம் எனக்கு தகுதியானதா, இந்த விஷயத்துல நான் செய்தா நான் ஆசீர்வாதமா இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். ஒரு சில காரியங்கள், ஒரு சில விஷயங்களை பார்க்கும்பொழுது இந்த காரியத்தெல்லாம் நம்மளால செய்ய முடியாது, இது நமக்கு தகுதிக்கு மிஞ்சின காரியம் அப்படின்ட்டு உங்க இருதயத்துக்குள்ள நீங்களே சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டுதான் அந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், அந்த பெரிய காரியத்தை நீ தான் செய்ய போகிறார், நீயே அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அந்த காரியத்தை தேவன் உங்களை வச்சுதான் செய்ய போகிறார்.
அந்த காரியத்திற்கு நீங்க மாத்திரமே தகுதியானவர்கள். உங்களுக்கு தான் அந்த தகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிறார். மனிதர்கள் என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ஜட்ஜ் பண்றாங்க, அதல்ல. தேவன் வித்தியாசமானவர். அவர் உங்களுடைய இருதயத்தை பார்க்கிற தேவன். ஸோ உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய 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 காரியங்களை செய்ய போகிறார். நீங்க வளர்ந்து கொண்டே போவேன். நான் விழுந்துட்டேன், நான் பின்வாங்கி போயிட்டேன், நான் தோற்று போயிட்டேன், இல்லை. அந்த வார்த்தைக்கு இனிமே உங்க வாழ்க்கையில இடமே இல்லை. கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். கர்த்தர் உங்களை வளர பண்ண போகிறார். மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். உங்களை கொண்டு பயங்கரமான விஷயத்தை செய்ய போகிறார். நீங்க தான் பெரிய காரியம் செய்ய போகிறீங்க. அது என்னவா வேணா இருக்கட்டும், எந்த ஃபீல்ட்ல வேணா இருக்கட்டும், ஆனா கர்த்தர் உங்களை கொண்டு பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறார். நீங்க அந்த விஷயத்துல வளர்ந்து கொண்டே போவீங்க. நீங்க அந்த விஷயத்துல பெருகி கொண்டே போவீங்க. இதுதான் கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். நீங்க அந்த காரியத்துல உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொண்டே போவார். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்பீங்க. கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது, நான் இவ்வளவு மோசமான கஷ்டத்துல இருந்தேனா, இப்படி ஆண்டவர் தெரியாம இருந்தான்னு சொல்லிட்டு நீங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் விதமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். மகிமையா உங்களை நிரப்ப போகிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசித்தா கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு செய்து கொடுக்க போதுமான தேவனா இருக்கிறார். வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் முதலாவது விரும்புகிறார். அதனால்தான் தேவன் உங்களோட இந்த வாழ்த்துதலை பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை உங்களுடைய காதுகள் துணிக்குது, உங்க காதுகள்ல கேட்குது அப்படின்னா உங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம். இது யாருக்கோ எவருக்கோ நான் சும்மா கேட்கிறேன் இல்லை. சும்மா எப்படி ஆண்டவர் உங்களை கேட்க வைப்பார் இந்த வார்த்தையை? அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறதுனாலதான் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை உங்க காதுகள்ல நீங்க கேட்கிறீங்க. அப்போ முதலாவது நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், என்னையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேற்றும், எனக்கும் மகிமையான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது கட்டாயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தேவைப்படுகிற விஷயத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இப்பொழுதே நீங்க ஆண்டவரை நோக்கி கேட்கும் பொழுது, என்னையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்யுங்க, நானும் வளர்ந்து கொண்டே போகணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டு இப்போ கேட்கும் பொழுது கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு கொடுக்க போதுமான தேவனா இருக்கிறார். கட்டாயம் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். எல்லாவற்றையும் செய்வார். மகிமையான காரியங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போகிறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிச்சா இன்னைக்கே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விடுவார். நம்ம ஒரு விச ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அவர் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ளவராய். பரிசுத்த தேவனே, பரலோகத்தின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கிறிஸ்து இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. என் ஜீவன் பலனானவரே, என் ஜீவாதிபதியே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அநேக ஜனங்கள் உம்மை நோக்குகிறார்கள் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் உம்மை கூப்பிடுகிறார்கள் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமே இல்லைப்பா. அவங்க வாழ்க்கையில கண்ணீர், கவலை, கஷ்டம், வருத்தத்தின் பாதையா இருக்குது ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதியும். அந்த ஜனங்கள் உம்மை நோக்குகிறார்கள், உம்மை நோக்கி கெஞ்சுகிறார்கள். என்னையும் ஆசீர்வதிப்பீங்களா, என்னையும் ஆசீர்வதிப்பீங்களா அப்படின்னு உம்மை நோக்குறாங்க ஆண்டவரே. உம்மை கெஞ்சுகிறார்கள், தயவாய் கேட்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையை உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நிரப்புங்க. அவங்கள ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்யுங்க. ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும். அவர்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. ஜனங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும். இப்பொழுதே உம்முடைய ஆசீர்வாதம் நிரம்பட்டும். அவங்க வாழ்க்கையில உம்முடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். அந்த ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. மகிமையான காரியங்களை செய்வீராக. அந்த ஜனங்களை மேன்மேலுமாக உயர்த்துங்கப்பா. பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க வாழ்க்கையில வளர்ந்து கொண்டே போகட்டும். நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். மகிமையாய் நிரப்பும் தேவா, நீர் நிரப்புவீராக. ஜனங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய கரமே இருக்கட்டும், உம்முடைய அபிஷேகம் இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை இருக்கட்டும். நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய அதிசய கரம் இருக்கட்டும், உம்முடைய அற்புத கரம் இருக்கட்டும். நீர் செய்ய போகிற ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுதே தொட்டும், நீர் அவர்களை தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவருடைய பழைய வாழ்க்கை, கண்ணீரின் பாதை, காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி பயங்கரமாய் ஆசீர்வதிப்பீராக. மேன்மேலுமாக உயர்த்துங்க. பிள்ளைகளை வளரச் செய்யுங்க. அவர்கள் இன்னும் வளரட்டும், இன்னும் ஆசீர்வதிக்கப்படட்டும். மகிமையான காரியத்தை நீர் செய்ய போகிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய அதிசய கரம் நடத்துவதாக. ஜனங்களுடைய அதிசய கரம் நடத்தட்டும். நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் செய்ய போவதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜனங்களை தொட்டு விட்டீர், நீர் ஆசீர்வதித்து விட்டீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.